வணக்கங்க, என் பேர் சின்னசாமி. நான் அந்த ஒரு நார்மல் வந்து ஒரு மூணு வருஷமாக நடத்திட்டு இருக்கிறேங்க. இந்த நார்மலுடைய பர்பஸ்க்காக நான் வந்து குபோட்டா டிராக்டர் எடுத்து அதுக்கு வந்து புல் பக்கெட் போட்டு நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நல்லாவே இருக்குது. எங்கள் டிரைவரும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த வண்டியில் ஹீட்டு ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க, வைப்ரேஷன் இல்லாமல் இருக்குது, டீசல் கன்சம்ஷன் வந்து ரொம்ப சிக்கனமாக இருக்குது. அதனால் எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் டிரைவரும் இந்த வண்டி ஆப்ரேட் பண்ணுறதுனால நல்லா இருக்குது, என்னோட க- களைப்பு இல்லாமல் நல்லாவே நீட்டாக நல்லா இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப இதாகவே ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. ஆஹ் இந்த வண்டியை பொறுத்த வரைக்குங்க ஒன்றும் பெருசாக மெயின்டெனன்ஸ் காஸ்ட்லாம் கூட அதிகமாக வரதில்லை. ஒன்லி ஆயில் சர்வீஸாக பண்ணிட்டுக்கிறோம். மற்றபடிக்கு ஒன்றும் பெரிய ஏதோ வரதில்லை. எனக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. என்னுடைய தொழிலுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது நீங்களும் ஒரு ஒரு தொழில் இது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த குபோட்டா டிராக்டரை வாங்கி நீங்கள் லோடருக்கு வந்து நல்லா பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற நான் நிறையா டிராக்டர் என்கொயரி பண்ணி பார்த்தேங்க. பட் அதில் வந்து அதில் விட இது குபோட்டா எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சது. அதனால் குபோட்டா வாங்கி இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ கூட ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நான் குபோட்டா ரெக்கமெண்ட் பண்ணிருக்கிறேன். பட் அது வாங்கலாம்னு தெரியல. பட் ரெண்டு பேர் ரெக்கமெண்ட் பண்ணிருக்கிறேங்க. இப்போ நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.